அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக காலை வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? சூடான காரசாரமான மசாலா டீ இப்போ குடிக்கணும்னு வேணுங்க. அப்போ அதுக்கு நம்மளுக்கு பொடி வேணும், மசாலா பொடி வேணும். அதுக்கு இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது 200 கிராம் கொத்தமல்லிங்க, வர கொத்தமல்லி. அதுக்கடுத்து மிளகு, மிளகு பாருங்கள் தேவையான அளவு. அதுக்கடுத்து சீரகம், அதுக்கடுத்து ஏலக்காய், ஒரு 15 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்குங்களேன், 15 ஏலக்காய். அதுக்கடுத்து பட்டைங்க, பட்டை சுருள் பட்டை இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சாதா நம்ம யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பட்டை தான். அதுக்கடுத்து சுக்குங்க, சுக்கு இருக்குது. சுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்கும் சுக்கு அப்படி முழுசாக வச்சுருக்கிறேன். அப்போ ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோதாங்க. கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சுக்கு, ஏலக்காய், பட்டை, இவ்வளோதாங்க. இதை நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம், அப்படி தயாராக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 15 டேஸ் ஒரு தடவை, 20 டேஸ் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சப்போஸ் நம்ம ஈவினிங் வரோம், ரொம்ப டயர்டாக வரோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம பால் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம இந்த பொடியை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நம்ம போட்டு நம்ம டீக்கு காரசாரமாக அப்படியே சுட சுட குடிச்சுன்னு வச்சுங்களேன், உடம்பு நம்ம எவ்வளோ டயர்டு இருந்தாலும் அந்த டயர்டு சரியாயிடுங்க. அவ்வளோ ஒரு ஆக்டிவ் ஆகிடுவோம் நம்ம. அதனால தாங்க நான் 15 டேஸ் ஒரு 20 டேஸ் ஒரு தடவை இந்த பொடி நான் தயார் பண்ணி வச்சுக்குவேன். அதனால் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பால் இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பால் இல்லைனாலும் நம்ம வெறும் தண்ணி ஊற்றி இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டு, சப்போஸ் சர்க்கரை தேவைன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன், நாட்டு சர்க்கரை போடுவேன். அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்ணால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. காரசாரமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சுக்கை பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப இதாக மிக்சியில் போடுறது சிரமம். இது ஒரு லைட்டாக வறுத்தா நம்மளுக்கு போதும். இப்போ பாருங்கள், வானலில் வச்சுட்டேன் அடுப்பு. லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப சவக்க வேண்டாம். லைட்டாக அந்த வாசனை, கொத்தமல்லி வாசனை உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம வந்து ஈவினிங் வந்து இந்த கொத்தமல்லி, பட்டம், சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்துறப்ப உடம்புக்கு அவ்வளோ ஒரு பிரிஸ்காக நல்லா இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு டயர்டு இருந்தாலும் டயர்டு சரியாயிடும், இன்னொன்று ஆக்டிவ் ஆகிடுவோம். அதனால இது செஞ்சு பாருங்க. பொடி நம்ம ஒரு 15 டேஸ் ஒரு 20 டேஸ் ஒரு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். லைட்டாக வறுத்தா போதுங்க. அடுப்பு சிம்லி வச்சுக்கோங்க. பாருங்க, லைட்டாக சிவப்பாயிடுச்சு. ரொம்ப சிவக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தாலே நம்ம போதும். இதை எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதுக்கு அடுத்து இதெல்லாம் சீரகம். சீரகம் ஏற்கனவே வந்து வானல் நம்ம சூடாக தான் இருக்குது. லைட்டாக நம்ம வறுத்தா போதும். லைட்டாக வருங்க போதும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு லைட்டாக, ஏன்னா ஏற்கனவே வானல் வந்து நல்லா சூடாக இருக்குது, அதனால் லைட்டாக வறுத்தா போதும். அடுத்து மிளகுங்க.
ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக நம்ம வறுத்தாலே போதும். ஏன்னா வந்து ஏற்கனவே நல்லா சூடாக இருக்குது வேறு. அவ்வளோதாங்க, எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஏலக்காங்க, ஏலக்காய் பட்டை ரெண்டையும் ஒட்டுக்கா கொண்டு போட்டுக்கணும். பாருங்கள், செவந்துருச்சு, போதும். எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து இந்த சுக்கு பொடிங்க. சுக்கு பொடி ரொம்ப வேண்டாம், லைட்டாக, ஏன்னா பொடினால ரொம்ப வறுக்க வேண்டாம். சும்மா ஒரே ஒரு அவ்வளோதாங்க, போதும். ஏன்னா தீஞ்சிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நம்ம வறுத்து போட்டுட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டுங்க, சூடு ஆறட்டும். சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நான் பொடி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், நைஸாக இந்த நைஸ் இருந்தால் போதும். நம்ம எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு டீ போட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க மசாலா டீ. நம்ம ஈவினிங், அதாவது இன்னொன்று என்னங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்துக்கு பரவாயில்ல நல்லது. இன்னொன்று வந்து சப்போஸ் கோல்டாக இருக்குன்னு வச்சுக்கல, சளி முடியல அப்படிங்கிறப்ப குழந்தைங்களாகட்டும் நம்மளுக்காகட்டும் இந்த டீ, இந்த பொடியை போட்டு நம்ம டீ குடிச்சோன்னா அந்த கோல்டுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ பாருங்க, போட்டு காமிக்கிறேன் டீ எப்படின்னு. இப்போ பாருங்க, நான் 2 பேருக்கு தேவையான டீ தண்ணி வச்சுருக்கிறேன். கெட்டி பால்னாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு தண்ணியை வச்சுட்டு இந்த பொடியில் ஒரு 1.5 ஸ்பூன், உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா 1 ஸ்பூன் போதும். நான் 1.5 ஸ்பூன் போடுறேன் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்கட்டும். கூட நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெகுலராக என்ன டீ தூள் போடுறோமோ அந்த டீ தூள் நம்ம சேர்த்துக்கலாம். 2 பேருக்கு தேவையான மசாலா டீங்க சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன். அவ்வளோ கம கம வாசனையாக, அப்படி நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டயர்டு இருந்தாலும் நம்ம டயர்டு சரியாயிடும். தேவையான அளவு டீ தூள் போட்டுக்கோங்க. கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. அந்த மசாலா பொடி நம்ம போட்டவொடனே டீ தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா ரெட் கலரில் வந்துச்சு பாருங்கள். இப்போ பாலை ஊற்றிக்குங்க. நம்ம தேவையான அளவு பால், கொஞ்சம் திக்காக வேணும்னா திக்கா, 2 பேருக்கு போதும். நல்லா காயிட்டுங்க, கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு. நான் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்ப்பேன். அதனால் இங்கே வந்து அந்த ஒரு பாத்திரத்தில் நான் நாட்டு சர்க்கரை, நம்மளுக்கு தேவையான சுகர் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நாட்டு சர்க்கரை. ஏன்னா நாட்டு சர்க்கரை உடம்பு நல்லதுங்க, அதனால தான் நாட்டு சர்க்கரை. 2 பேருக்கு தேவையான நாட்டு சர்க்கரை நான் போட்டுக்கிட்டேன். போதுங்க. இங்கே பாருங்களேன், நல்லா சுண்டிடுச்சு. நல்லா கலர் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அந்த மசாலா வாசனை கம கம கமன்னு வாசனை, அந்த மிளகு சீரகம் பட்டை கொத்தமல்லி அந்த வாசனை அவ்வளோ ஒரு வாசனை நல்லா இருக்குங்க. அது காலையில் பிரிஸ்காக நல்லா இதை குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இதை ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், டீ ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு தேவையான மசாலா டீ, சூப்பரான காரசாரமான மசாலா டீ ரெடி. அவ்வளோ நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் போய் குடிக்க தேவையில்ல, நாமளே தயார் பண்ணி நாமளே குடிச்சிக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்களேன். கலர்ஃபுல்லாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும், அவ்வளோ கமகமன்னு இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மசாலா டீ டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த பொடியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி இந்த டீ போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த பால் இருந்தாலும் பரவாயில்ல, பால் இல்லைனா பரவாயில்ல, நம்ம சாதா தண்ணியில் போட்டு நம்ம இந்த தூளை போட்டு நம்ம செய்யலாம். அதனால் நீங்களும் இந்த பொடியை ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Five Stars அலப்பறைகள் சார்பாக நன்றி, வணக்கம்.